பாருங்கள், நம்ம சூப்பராக வந்து பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க.
Hi friends, Loki family vlog. இன்றைக்கி வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா Chicken biriyani பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நான் வந்து அரைக்கட்டு மல்லி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 3 பச்சை மிளகா, ஒரு பூண்டு, ஒரு இஞ்சி துண்டு வந்து ஒரு 50 கிராம் இருக்கும் இஞ்சி துண்டு எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு பச்சை மிளகா கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு பூண்டெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு, இது மலை பூண்டுன்றதுனால நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். பூண்டெல்லாம் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இஞ்சி பார்த்திங்கன்னா இஞ்சியும் கட் பண்ணிடலாம். அப்படியே போட்டோம்னா அரைக்க முடியாது, இவ்வளோ பெரிய இஞ்சி துண்டாக இருக்குது, நல்லா அரைக்க முடியாது. அவ்வளோதான். நம்ம வந்து இதெல்லாம் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா வந்து நான் நிறைய Chicken biriyani வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் பார்த்திங்கன்னா இது ஒரு மாதிரியான Chicken biriyani பார்த்திங்கன்னா அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் பொடி எல்லாம் சேர்த்து நல்லா வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். Chicken biriyani பண்ணுறதுக்கு ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுட்டேன். இதில் வந்து கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு இதில் ஒரு 3 ஏலக்காய், அதுக்கப்புறம் கிராம்பு வந்து ஒரு 4 சேர்த்துடலாம். 4-5 கிராம்பு, அதுக்கப்புறம் பட்டை பார்த்திங்கன்னா ஒரு 2 பட்டை சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் பிரிஞ்சி இலை ஒரு 2, அன்னாச்சி பூ வந்து ஒரு 1 2 சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துட்ட பிறகு வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், வெங்காயம் சேர்த்துடலாம். நம்ம வெங்காயம்லாம் நல்லா வதங்கி வந்துடுச்சுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே வந்து இஞ்சி பூண்டு அரைக்கும் போது கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்து அரைச்சிருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா தக்காளி வந்து ஒரு 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தக்காளியும் நம்ம இதில் சேர்த்துடலாம். பச்சை மிளகா 2 பச்சை மிளகா சேர்த்துடலாம். தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிட்டு இருக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரைச்ச பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து உப்பு, இந்த பிரியாணிக்கு தேவையான உப்பு, மிளகா பொடி 2 ஸ்பூன் இதை சேர்த்துடலாம்.
பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம வந்து என்ன சேர்க்க போகிறோன்னா, சிக்கன் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து 1 கிலோ சிக்கன் வந்து தயிர் மஞ்சள் பொடி போட்டு ஒரு 1 ஹவர் கிட்ட நான் வந்து இதை ஊற போட்டு வச்சுருக்கேன். இதில் வந்து சேர்த்துடலாம். இதை தயிர் மஞ்சள் பொடி போட்டு நம்ம வந்து சிக்கன் வந்து மேரினேட் பண்ணி ஒரு 1 ஹவர் ஊற விட்டோம்னா நல்லா சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் Chicken biriyani. அதேமாதிரி சிக்கன் எடுத்து சாப்பிடும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் வந்து நான் இதை இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இப்போ சிக்கன் சேர்த்து சிக்கன்லாம் நல்லா தண்ணி விட்டு எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வரட்டும். சிக்கன் சேர்த்து பார்த்திங்கன்னா சிக்கன்லாம் வந்து நல்லா மசாலாலாம் ஒட்டி பிடிச்சி சூப்பராக வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சுங்க. சிக்கனும் ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்போ வந்து பிரியாணிக்கு தேவையான தண்ணியை சேர்த்துடலாம். நான் வந்து 3 கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து 4.5 கிளாஸ் தண்ணி நான் வந்து சேர்த்துக்கிறேன். அளவு பார்த்திங்கன்னா 1.5 கிளாஸு, ஒரு கிளாஸுக்கு அரிசிக்கு 1.5 கிளாஸ் தண்ணி அப்படின்ட்டு சேர்த்துருக்கேன். இப்போ தண்ணி சேர்த்தோன்னே இதை நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு, குக்கரில் செய்கிறதுனால குக்கர் மூடி போட்டு நான் பிரியாணி செய்ய போகிறதில்ல. இந்த மாதிரி ஒரு பிளேட் எடுத்து தட்டு எடுத்து இந்த மாதிரி வச்சிட போகிறோம். இது வந்து நல்லா கொதிக்கிட்டோம். அதுக்கப்புறமா வந்து நம்ம அரிசி போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா சிக்கன்லாம் வந்து ஓரளவுக்கு பார்த்தாவே தெரியும், சிக்கன்லாம் ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் வந்து நம்ம அரிசியை சேர்த்துடலாம். நான் வந்து பாஸ்மதி ரைஸ் தான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இந்த அரிசியை இதில் சேர்த்துடலாம். அரிசி சேர்த்துட்டு லைட்டாக இந்த மாதிரி ஒரு வாட்டி கலரி விட்டுடலாம். பிரியாணிக்கு அரிசி சேர்த்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வந்து கொதிக்க விட்டாச்சு. தண்ணியெல்லாம் வற்றிடுச்சு பாருங்கள். எந்த அளவுக்கு தண்ணி வற்றிருக்குன்னு பாருங்கள். நம்ம அடுப்பு சிம்மில் போட்டுட்டு ஃபுல்லாக அடுப்பை வந்து நல்லா சிம்மில் போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு இடிக்கல் வச்சுட்டு இதில் ஒரு 10 நிமிஷம் மட்டும் இருக்கட்டும். நான் அதுக்கப்புறம் பிரியாணி எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். பாருங்கள், நம்ம Chicken biriyani எப்படி வந்திருக்குன்ட்டு பார்க்கலாம். நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் Chicken biriyani. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் நல்லா பொல பொல பொலன்னு இருக்குது. எப்போதும் போல் சொல்கிறது தான், பிரியாணி வந்து பார்த்திங்கன்னா நல்லா பொல பொலன்னு இருக்குது. இது வந்து குக்கரில் இருக்கிறதோட இன்னொரு வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டோன்னா இன்னுமே வந்து நமக்கு பொல பொலன்னு வந்துடும். பாருங்கள், கறியெல்லாம் நல்லா வெந்து போயிடுச்சு. இது Chicken biriyani ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து இறக்கி வச்சிடலாம். பன்னீர் பச்சை பட்டாணி பிரியாணி தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். பன்னீர் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கொஞ்சமாக வந்து மிளகா பொடி. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம் கையாலேயே.
அப்படியே வெறுமனையே வந்து நம்ம பன்னீரை போட்டு நம்ம பிரியாணி பண்ணால் அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது பிரியாணி பன்னீர். அதனால் வந்து நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அப்புறமா வந்து பொரிச்சிட்டு போட்டோன்னு வச்சிங்களேன், செம்ம சூப்பராக இருக்கும். இந்த வெங்காயம் தக்காளி நம்ம வதக்குவோம் பாருங்கள் பிரியாணிக்கு, அந்த டைம் வரைக்கும் இது வந்து இந்த மசாலாவில் ஊறுனா போதும். இது வந்து ஊறிட்டுருக்கட்டும். பேன் போட்டிருக்கேன். பட்டர் வந்து சேர்த்துருக்கோம். எதுக்குன்னா பன்னீர் வந்து இதில் தான் வந்து பொரித்து எடுக்க போகிறோம். பன்னீர் மசாலா போட்டு வச்சோம் இல்லையா, அதெல்லாம் இதில் சேர்த்துடலாம். பன்னீர்லாம் பார்த்திங்கன்னா நல்லா மசாலா வாசனைலாம் போயிட்டு ஓரளவுக்கு பன்னீர் வந்து பாருங்கள் இப்படி சாஃப்டாக மட்டும் இருந்தால் மட்டும் போதும். ரொம்ப நம்ம வந்து ஃப்ரை பண்ண வேண்டாம். இல்லாட்டி நம்ம வந்து பிரியாணியில் போடும்போது ரொம்ப வந்து க்ரன்ச்சே ஆகிடும் ஒரு மாதிரி. அதனால் வந்து இந்த மாதிரி ஃப்ரை பண்ணால் போதும். இதை வந்து எடுத்துடலாம். பிரியாணி பண்ணுறதுக்கு எண்ணெய் சேர்த்தாச்சு. 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம், ஒரு ஸ்டார் பூ சேர்த்துக்கலாம், பிரிஞ்சி இலை, லவங்கம் வந்து ஒரு 2-3 சேர்த்துக்கலாம், பட்டை வந்து சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துட்ட பிறகு இதில் வெங்காயம் வந்து ஒரு 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். வெங்காயம்லாம் வதங்கிடுச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். ஒரு 1.5 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். கூடவே வந்து 3 பச்சை மிளகாவும் சேர்த்துடலாம். இந்த பிரியாணிக்கு தேவையான உப்பையும் சேர்த்துடலாம். மசாலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து பிரியாணி மசாலா எடுத்திருக்கேன். 1/4 ஸ்பூன் வந்து தனி மிளகா பொடி, 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி, இதெல்லாம் சேர்த்துடலாங்க. இதில் 100 கிராம் அளவுக்கு பச்சை பட்டாணி எடுத்து வச்சுருக்கோம், இதை சேர்த்துடலாம். இதுலேயே பச்சை பட்டாணி சேர்த்த உடனே இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இதில் வந்து கஸ்தூரி மெத்தி எடுத்து வச்சுருக்கேன். இது சேர்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் கொஞ்சமாக கஸ்தூரி மெத்தி சேர்த்துக்கலாம். கசக்கெல்லாம் கசக்காதுங்க, பிரியாணி வந்து கசக்கெல்லாம் கசக்காது, நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனைலாம் போயிடுச்சு, மசாலாலாம் நல்லா வதங்கி வந்துடுச்சுங்க. இதில் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம இப்போது அந்த பிரியாணிக்கு தேவையான தண்ணி சேர்த்துட்டோம். இது வந்து நல்லா கொதிக்கிட்டோம். அதுக்கப்புறமா வந்து நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு, அரிசியை சேர்த்துடலாம். அரிசி சேர்த்தோன்னா பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வந்துருச்சுங்க. இந்த டைமில் பார்த்திங்கன்னா நம்ம பொரித்து எடுத்து வச்ச பன்னீரை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு வாட்டி கலந்து கொடுத்துடலாம்.
மூடி போட்டுடலாம். இப்போது மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். அடுப்பு வந்து சிம்மில் வச்சிடலாம். அவ்வளோதாங்க, பட்டாணி பன்னீர் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. வாங்க இதை வந்து பசங்களுக்கு வந்து சர்வ் பண்ணிடலாம். பன்னீர் பட்டாணி பிரியாணி பண்ணியிருக்கோம். அப்புறம் பிரியாணி, Chicken biriyani. இதை வந்து பார்த்திங்கன்னா என் பையனுக்கு தான் நான் எடுத்துகிட்ருக்கேன். என் பையனுக்கு தான் வந்து மதியம் சாப்பாடு கொடுக்கறதுக்காக எடுத்துகிட்ருக்கேன் நான். பாருங்கள், நம்ம சூப்பராக வந்து பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க பிரியாணி. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து முட்டை எடுத்து வச்சுருக்கேன். வெங்காய பச்சடி. எப்பயுமே நான் பிரியாணி, பிரிஞ்சி சாதம், புலாவ் இதெல்லாம் பண்ணேன்னா வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வெங்காய பச்சடி செஞ்சுருவேன். வெங்காய பச்சடியும் ரெடியாக இருக்குது. வாங்க இதை வந்து என் பையன்கிட்ட வந்து நான் கொடுத்துட்டு வந்துட போகிறேன். டைம் ஆயிடுச்சு.